GK Moopanar அவர்களினுடைய ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவருடைய மகனுக்கு இந்த நிலைமையா அப்படின்றது எனக்கு ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையாக தான் இருக்குது. பாஜகவோட இணைஞ்சதுக்கு அப்புறமா அவர் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நபராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த கட்சியை விட்டே போயிட்டாங்க. அவர் மறுபடியும் எல்லாரையும் கொண்டு வந்து ஒருங்கிணைப்பேன்னு சொல்கிறாரு பாருங்க, இதுதான் 26ல் நடக்கக்கூடிய மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களையே உங்களால் வந்து திரட்டி ஒன்றா வைக்க முடியலையே, நீங்கள் எப்படி மற்ற கட்சியில் போயிட்டு, நீங்கள் ஏற்கனவே வந்து தூதுவனாக வந்த ஆள் தான், பாஜகவையும் விமர்சனம் பண்ணல, தமிழக வெற்றி கழகத்தையும் பண்ணலை, ஒருவேளை ரெண்டு இடத்துலையும் வந்து துண்டு போட்டு வச்சிருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. எடப்பாடியார் அவர்கள் வந்து தன்னை ஒரு தலைவனாக தக்க வச்சுக்கல, தன்னை ஒரு தலைவனாக அவரே முதல் நம்புறாரா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு அவங்களுக்கு தெரியுன்ற மாதிரி.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். 2026 தேர்தலில் திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. முதல்வர் mk stalin அவர்களும் சொல்லிட்டாரு, இதே கூட்டணியோடு தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒருபுறம் திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, ஆனால் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒரு வலுவில்லாமல் இருக்குது. edappadi அவர்களும் கூட்டணி வலுப்படுத்துறதுக்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறாரு. இப்போது GK.வாசன் அவர்கள் வந்து பாஜகவுடைய அனுமதி பெற்று அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடைய தலைவர்கள்ட்ட நான் போய் பேசி இந்த கூட்டணியை ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறேன்னு சொல்கிறாரு. அவருடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது GK Moopanar அவர்களினுடைய ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவருடைய மகனுக்கு இந்த நிலைமையா அப்படின்றது எனக்கு ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையாக தான் இருக்குது. அவர் பாஜகவோட இணைஞ்சதுக்கு அப்புறமா அவர் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நபராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த கட்சியை விட்டே போயிட்டாங்க. நாங்கள் வந்து இதுக்கு மேலே இந்த தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் வந்துட்டாங்கன்னு பார்க்குறோம். அந்த எதிர்வினையை பார்த்ததுக்கு அப்புறமா கூட அவர் இன்னும் அதே இடத்துல இருக்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம் சரி, அவர் தனிப்பட்ட கருத்து, அதுக்கு நமக்கு ஒன்றும் இல்லை. அவர் மறுபடியும் எல்லாரையும் கொண்டு வந்து ஒருங்கிணைப்பேன்னு சொல்கிறாரு பாருங்க, இதுதான் 26ல் நடக்கக்கூடிய மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களையே உங்களால் வந்து திரட்டி ஒன்றா வைக்க முடியலையே, நீங்கள் எப்படி மற்ற கட்சியில் போயிட்டு, நீங்கள் ஏற்கனவே வந்து தூதுவனாக வந்த ஆள் தான், நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே நீங்கள் வந்து தூதுவனாக நான் வந்து நடந்து பார்க்குறேன் அப்படின்லாம் சொல்லி வந்தீங்க, ஆனால் ஒன்றும் அது வேலைக்கே ஆகலை. இப்போ இந்த சூழலில் எந்த நம்பிக்கையில் நான் மறுபடியும் வருவேன், நான் மறுபடியும் இவங்களெல்லாம் இணைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்றது நமக்கு புரியலை. ஒருவேளை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒத்த கருத்துடையவர்கள் எல்லாம் ஒன்றா வரலாம் அப்படின்னு சொன்னதை அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஒத்த கருத்துனா என்னங்க அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் எங்களோட சேர்றாங்களோ அவங்கெல்லாம் ஒத்த கருத்து.
திமுக மக்கள் விரோத ஆட்சி அகற்றங்கிற ஒத்த கருத்து.
அப்படியா? அப்போ இவங்களுக்கு வந்து கொள்கை பிடிப்பு அப்படின்றது இருக்கா?
கொள்கை பிடிப்பு இவங்களுக்கு இருந்திருந்தா இந்த அளவுக்கு அதிமுக ஒரு சரிவை சந்திச்சு இருக்காது. கொள்கை பிடிப்பு அப்படின்றது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்திருந்தால் இந்த அளவுக்கு அவங்க வந்து இன்னொரு பாசிசத்தை பேசக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணியில இருந்திருக்க மாட்டாங்க. கொள்கை பிடிப்புன்னு ஒண்ணு இருந்திருந்தா தேமுதிகவுல வாரிசு அரசியல் கிடையாதுன்னு வந்து அந்த கட்சியில வாரிசு அரசியலை கொண்டு வந்திருப்பாங்களான்னு கேட்டா இல்லை. அப்போ யாருக்குமே கொள்கை பிடிப்பு இல்லையே, திமுகவை மட்டும் அகற்றணும் அப்படின்ற கொள்கை பிடிப்பு உங்களுக்கு எப்படி வரப்போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால ஒருவேளை வந்ததுன்னா வரட்டும், எனக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அப்படி ஒரு கொள்கை ரீதியான கட்சிகள் என்பது இவை கிடையாது. இவங்க எல்லாருக்குமே ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்றது தான் நோக்கம். அப்போ எல்லாருக்கும் அதே நோக்கத்துல இருக்கும் பொழுது யார் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட போகிறார்? அதிமுகவில் அறிவிக்க போறாங்களா, தேமுதிகவில் அறிவிக்க போறாங்களா, பாஜகவில் அறிவிக்க போறாங்களா, அல்லது வந்து தமிழக வெற்றி கழகத்தில் அறிவிக்க போறாங்களா? அதுக்குள்ளேயே சண்டை வரும் போல இருக்கே. அப்போ அந்த சண்டையை நீங்க இன்னொரு GK.வாசன் அவர்களை கொண்டு வந்து தீர்க்க போறீங்களா என்னன்றதே நமக்கு தெரியல. அதனால GK.வாசன் அவர்கள் தன் மீது இவ்வளோ பெரிய நம்பிக்கையை வச்சிருக்கிறார் அப்படின்றதுக்கு அவருக்கு ஒரு பாராட்டு சொல்றேன். ஆனா அரசியல் நடைமுறை அப்படின்றது வேற மாதிரியா இருக்கு அப்படின்றத இத்தனை வருஷம் அரசியல் அனுபவத்துக்கு அப்புறமா கூட அவர் தெரிஞ்சுக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு.
இல்லை, தமிழிசை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 1967 திமுக வந்து கொள்கை சார்ந்தா கூட்டணி வச்சுச்சு, ராஜாஜி உள்ளிட்டோரோட கூட்டணியை வச்சு தேர்தல் சந்திச்சாங்க. ஒரு பொது எதிரியை வீழ்த்துறதுக்காக அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அதே போல் இப்போ திமுக மக்கள் விரோத சக்தியை வீழ்த்துறதுக்காக கொள்கை இல்லாமல் எல்லா கட்சிகளும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி தமிழிசை சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, உறுதியாக இருக்கக்கூடாது, உறுதியாக இருக்கணும், உறுதியாக இருந்தீங்கன்னா உதயசூரியன் உதிக்காது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாங்க.
சரி, உறுதியா இருங்களேன். நம்ம என்ன வேணாம்னு நான் சொல்றோம். நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்குறோமான்னா இல்லை. நம்ம வந்து ஜனநாயக ரீதியில தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதுல வந்து நீங்க வந்து ஏமாத்து வேலையை செய்யக்கூடாது அப்படின்றதுல நம்ம ரொம்ப கருத்தோட இருக்கிறோம். நம்ம இடத்துல வந்து நீங்க செய்யக்கூடிய தேர்தலில் நடத்தக்கூடிய தேர்தல்களில் நீங்க ஏமாத்து வேலை பம்மாத்து வேலையெல்லாம் நீங்க செய்ய முடியாது. அதை தான் வந்து நம்ம எலெக்ஷனுடைய முடிவுகளில் நம்ம பார்த்துட்டோம். அதனால உங்களுக்கு உண்மையிலேயே கொள்கையில பிடிப்பு இருக்கு, உறுதி இருக்குன்னா இருக்கட்டும், நாங்க வேணாம்லாம் மறுக்கலை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க அப்படி வந்து ஒரு கூட்டணி அமைச்சிங்கன்னா யாரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க போறீங்க? நீங்க ஒருத்தரை சொன்னீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி வேற ஒண்ணு சொல்லும். அதையெல்லாம் உங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? இது வேற இடம் கிடையாது, tamil nadu. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை வந்து சொல்லிட்டு இருந்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை நோக்கி வந்தாங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றாங்க. அப்போ இருக்கிறது ஒரு ஆட்சி தான். அப்போ எத்தனை பேருக்கு பங்கு கொடுப்பாங்க, எத்தனை பேருக்கு அதிகாரம் கொடுப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இப்போதான் சமீபத்தில் வந்திருக்கிறேன் அரசியலில், அதனால எனக்கு தெரியல. எனக்கு வேணா கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டோம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால தமிழிசை அவர்களுக்கு எப்படியாவது வந்து அதிமுகவினுடைய தோள்களில் சவாரி செஞ்ச பாஜக வந்து கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழக மக்களினுடைய மனநிலைக்கு அந்த கட்சி வந்து சரியான ஒரு கட்சியாக இருக்கா அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால் அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு, ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இதுக்கு முன்னாடி ராஜாஜி அவர்களை எல்லாம் இணைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எந்த புள்ளியில இணைஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ ராஜாஜி வந்து எந்த இடத்துல வந்து சேர்றாரு, அப்போ யார் வந்து ஆட்சியில இருந்தது அப்படின்னு சொன்னா காங்கிரஸ். காங்கிரஸ் என்ன செய்யுது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மொழிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது. அப்போ இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது அந்த போராட்டக்காரர்களை எல்லாம் ஒரு தீவிரவாதிகளாக சித்தரித்து அவங்கள அடிக்கிறது, அவங்கள சிறைச்சாலையில போடுறது, இப்படியான ஒரு அட்டகாசத்தை செய்யும் பொழுது தமிழ் மண்ணினுடைய அந்த பாரம்பரியத்தை, மரபை மீட்டெடுப்பதற்காக, மொழியை வந்து மீட்டெடுப்பதற்காக எல்லாரும் ஒன்னா இணைஞ்சாங்க. அப்படி ஒரு கொள்கை பிடிப்பு உங்ககிட்ட இருக்கா? சரி, திமுகவை நீங்க வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதானே உங்களுடைய எண்ணம். சரி, திமுக காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது செய்யக்கூடிய தவறு என்னன்றதை சொல்லுங்க, மக்களுக்கு அதையாவது புரிய வைங்க. சரி, அதை புரிய வைக்க முடியல, நீங்க வந்தா என்ன செய்ய போறீங்கன்றதையாவது சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நாங்க திமுகவினுடைய பி டீம் தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து சமத்துவத்தை பேச போகிறோம், சமூக நீதியை பேச போகிறோம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம், எல்லாமே செய்ய போகிறோம். அது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் திராவிட கொள்கையில் இருக்குது. அந்த திராவிட கொள்கையை யார் வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா திமுக. அப்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இதையெல்லாம் சொன்னாரே தவிர நாங்கள் திமுகவினுடைய பி டீம்ன்றதை மட்டும் சொல்லாமல் விட்டுட்டார். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ நீங்க வந்து இந்த கூட்டணியோட சேர்ந்தீங்கன்னா இந்த ஆட்சியை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் என்ன புரிஞ்சுப்பாங்க? அதைத்தான் திமுகவே கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, இவங்க புதுசா வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்க போறாங்க. அதுக்கெல்லாம் பதில் வச்சிருக்கீங்களா? அந்த பதிலெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு நீங்க கூட்டணியில வாங்க, நீங்க வந்து உறுதியான கூட்டணியா கூட நில்லுங்க, உங்களுக்கு வெற்றி வருதா என்ன அப்படின்றத 26ல பார்த்துருவோம்.
edappadi அவர்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தவெக குறித்து யாரும் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒருவேளை கூட்டணிக்கு வந்தால் நம்ம தேர்தலை சந்திக்கலாம், நமக்கு ஒரு ஆதாயமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அவர் சொன்னார். ஆனால் இப்போ பாஜகவோட கூட்டணி அப்படின்னு அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. ஜெயக்குமார் அதை மறுத்தாலுமே ஒருவேளை விஜய் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார், அதனால மீண்டும் பாஜகவோடு கூட்டணி அமைக்க edappadi முயற்சி பண்ணுகிறாரா அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அதிமுகவுடைய இந்த குழப்பமான நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் வந்து தன்னை ஒரு தலைவனாக தக்க வச்சுக்கல, தன்னை ஒரு தலைவனாக அவரே முதல் நம்புறாரா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்கு. ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளுமை பண்போட இருக்கணும். எப்படி வந்து இந்த கட்சியை எடுத்துட்டு போறது அந்த மாதிரி. இப்போதைக்கு அவர் செய்த ஒரு நடவடிக்கைகளில் ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் எது அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் மாவட்டந்தோறும் வேலை பார்த்தாங்க, யாரெல்லாம் பார்க்கல, யாரெல்லாம் வந்துட்டு அதிமுகவுக்கு ஆதரவாக வேலை செஞ்சாங்க, யாரெல்லாம் வந்துட்டு பாஜகவுக்கு ஆதரவான ஒரு மனநிலையில இருந்தாங்க அப்படின்றத அக்கு வேற ஆணி வேறையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கூப்பிட்டு ஒவ்வொரு தொகுதிகள் தோறும் கூப்பிட்டு ஒரு இது மீட்டிங் வந்து போட்டிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம். இந்த ஒரு இடம் ரொம்ப அபாரமாக இருக்குது. அடுத்தது பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தை வந்து விமர்சனம் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஒரு மூவ் எடுக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவையும் ஒன்றும் சொல்லிடாதீங்க, ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சிகளை பத்தி பேசிடாதீங்க அப்படின்றாரு. அப்போ ஆட்சியை அதிகாரத்துல இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது இவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு கிலி ஏற்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். திமுக மாநிலத்துல இருக்கக்கூடிய திமுக விமர்சனம் பண்ணாதீங்க, ஒன்றியத்துல இருக்கக்கூடிய பாஜகவையும் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்ட்டார். இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, பாஜகவையும் விமர்சனம் பண்ணல, தமிழக வெற்றி கழகத்தையும் பண்ணலை, ஒருவேளை ரெண்டு இடத்துலையும் வந்து துண்டு போட்டு வச்சிருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவ்வளோ அடி வாங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் பாஜக பக்கம் போயிடுவாரு அப்படின்னு எனக்கு தோணலை. ஒருவேளை போனார் அப்படின்னா கூட நான் இந்த நிகழ்ச்சி வாயிலாக அவருக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு திராவிட சித்தாந்தம் கொண்ட நீங்க திராவிட கட்சிகளோடு இணைந்து பயணிச்சாதான் அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, அதிமுகன்னு சொல்லக்கூடிய உங்க கட்சிக்கும் நல்லது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால இப்போ அவர் கூட்டணி அப்படின்றத ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்தை அவர் வந்து விமர்சனம் பண்ணலை அப்படின்னா, அவர் நடிகர் விஜய் அவர்கள் பேசும்போது ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்மை நோக்கி வரக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அடைக்கலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இவரும் அவரும் வந்து கணக்கு போட்டு பார்த்துக்கிறாங்க, இவ்வளோ மக்கள் திரண்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் ஓட்டா மாறுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் ஒரு கணக்கில் இருக்கிறதுனால தான் இவங்க நீங்கள் என்னை பற்றி பேசுகிறாதீங்க, நாங்கள் உங்களை பற்றி பேசிட மாட்டோம். ஒரு படத்தில் இவர் கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு அவங்களுக்கு தெரியுன்ற மாதிரி இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால் இப்போதைக்கு இவர் அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் கூட்டணின்னு வச்சா வேணா தமிழக வெற்றி கழகத்தோட இருக்கலாமே தவிர பாஜக பக்கம் போயிட மாட்டாருன்னு நம்புறேன். ஒருவேளை அவருக்கு போறதுக்கான ஒரு மனநிலை இருந்ததுன்னா அவர் அதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி மேடம், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.